சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் ஒரு கேள்வி parallel இருந்தால் ஏதேனும் பிரச்சசி கிட்டப்ப நம்மளுக்கு கலாம் பறையாது இது வெறும் தாரிகள் மட்டும் இல்ல அது ஜீவனிலே செய்து காண வேண்டியது அது கொண்ட தக்கியான இஸ்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு போல આજ அப்படி செய்து கொள்ளுங்க ওই கேள்வி அவர் ஆவுராதி இஸ்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் આજ तक மங்கப்பட்ட பரணம் ஏகே இது எல்லா விஷயிலும் ஓய சமா ஹ்தா தரீ 啊对啊